சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில் வாசலில் நின்று கொண்டு ஒருவர் கதறிக்கொண்டு அழுது கொண்டிருக்கின்றார். இது உன்னுடைய குடும்பத்திற்கு நல்லதில்லை. உடனே இவருடைய அழுகையை நாம் நிறுத்திவிட வேண்டும். இல்லை என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் என்னவெல்லாம் தருகின்றேன், இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் எதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று சொல்ல நினைக்கும் இந்த நேரம் இக்காரணத்தையும் கொண்டு என் குழந்தை நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு சந்தோஷங்களையும் விட்டுவிடக்கூடாது. அப்பா சொல்வது உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும், ஏதுவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் அதனோடு சேர்ந்து உனக்கு வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? அத்தனையிலும் உனக்கு முழுமையான மன நிறைவை நிச்சயமாக தந்துவிடும் அல்லவா? இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டாயானால் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உனக்குள் நம்பிக்கை பிறந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்திற்கு உரிய நேரம் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பா என்னவெல்லாம் உனக்கு சொல்ல நினைக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு இத்தனை நாளும் உன்னை தொடர்ந்து வந்த இந்த அப்பா உனக்கு என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உன் முன்னால் நிற்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் என்னவென்று எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பதை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்கள் உனக்கு என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். முன்னால் நிற்கும் இந்த நாட்களை நீ உணர்ந்து விட்டால் போதும். முன்னால் நிற்கும் இந்த தருணங்களை நீ என்னவென்று உணர்ந்து விட்டால் அது போதும். யார் ஒருவர் நம் இல்லத்தின் வாசலில் நின்று கதறி அழுதாலும் அந்த கண்ணீரை துடைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பல்லவா? அந்த கண்ணீரை நாம் துடைத்திட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறதல்லவா? இதனையெல்லாம் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனையெல்லாம் நாம் நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ தெரிந்து கொண்டாயானால் உனக்கு எல்லா நிலையிலும் நீ எல்லாவற்றையும் கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
உனக்காக நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எதை பற்றியும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். சாயப்பா நான் இருக்கும் வரை என் குழந்தை எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். உன் அப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையிலுமே நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா சூழ்நிலையிலும் முன் நின்று உனக்கு நான் மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தி கொடுக்கின்றேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் உன்னை தொடரும் பொழுது நிச்சயமாக நீ எல்லாவற்றையுமே சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் நான் இருக்கும் இந்த காலகட்டம் உனக்கு என்னவெல்லாம் சொல்லி தந்திருக்கிறது என்று நினைத்து நீ வருந்தியது எல்லாம் போதுமல்லவா? இனி எதுவானாலும் சரி என் குழந்தை நீ மனமுடைந்து விடாமல் எனக்காக முன்னின்று நீ ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லிவிட வேண்டும். எத்தனையோ முறை நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை சரியாக சொல்லிக் கொடுக்கும். அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை சரியாகவே உனக்கு நடத்தி கொடுக்கும். ஆனாலும் சில சூழ்ச்சிகளை உனக்கு எதிராக இருப்பதையெல்லாம் கண்டால் ஏதோ ஒன்று நமக்கு எதிராக நம் வீட்டில் நடக்கிறது என்பது உனக்கு தோன்றுகிறது அல்லவா? ஏதோ ஒன்று இந்த சூழ்நிலைகளில் உனக்கு வேதனையை கொடுக்கிறது என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்கிறாய் அல்லவா? அப்படியானால் ஒரு மாற்றம் உனக்கு வர வேண்டும், உனக்கு ஒரு திருப்பம் வர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்கள் உனக்குள் நின்ற பல நம்பிக்கையை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். என்னாலும் இந்த சாயப்பா இருக்கும் பொழுது நம்மை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நாம் எதிர்கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நாம் புரிந்து கொள்ள நினைக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் கவனித்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நாம் தொலைத்து கொண்டிருப்பதை விட நமக்கானவற்றை நாம் நிச்சயமாக நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தெய்வத்தின் துணை இருக்கும்போது தைரியமாக நிற்க வேண்டும். எதையுமே என் குழந்தை நீ விட்டு விடாதே. எந்த சந்தர்ப்பங்களையும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கின்றேனோ அவை அத்தனையிலும் உன்னை நான் முழு மகிழ்ச்சியோடு ஏற்கின்றேன் என்பதனை நீ மறக்காதே. முழு மனநிலையோடு உன்னை நான் என் வாழ்க்கைக்குள் அழைத்து வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் துன்பங்களை கொடுத்திருந்தாலும் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நினைத்து நீ இனிமேல் கலங்கிவிடக்கூடாது. இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொண்டு நிற்கக்கூடாது. முன்பெல்லாம் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று சொல்லி நீ கலங்கினாயோ, எதற்காக எல்லாம் நீ வருந்தினாயோ, அதற்காகவெல்லாம் சேர்த்து வைத்து உன் இல்லத்தின் வாசலில் ஒருவர் கதறிக்கொண்டிருக்கின்றார். உன்னுடைய கதறல் இப்பொழுது அடங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களின் கதறல் சற்று அதிகமாக இருக்கிறது. எல்லாவற்றிற்குமான என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்குமான விஷயங்களை நாம் நிச்சயமாக நம்பிக்கையோடு என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்து தோற்றது எல்லாம் போதும். இனிமேல் எதற்காகவும் நாம் வருந்தவோ கலங்கவோ வேண்டிய தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை நான் சுற்றி சுற்றி வந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரத்தை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். தெளிவோடு எதையும் என் குழந்தை நீ தெரிந்து கொண்டு வாழத் தொடங்கிவிட வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று என் குழந்தை உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல நீயும் நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இத்தனை நாளும் நாம் எதிர்பார்த்து நின்றது என்ற என்ன வாழ்க்கை நாம் ஆசைப்படுவது போல மாற வேண்டும் என்பது ஒரு புறம். குறைந்தபட்சம் நம்முடைய நிம்மதியாவது நமக்கு திரும்ப கிடைத்தால் போதும் என்பதுதானே உன்னுடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கின்றது. நிம்மதியாக உறங்க வேண்டும், படுத்தால் தூக்கம் வர வேண்டும், நிம்மதியான மனநிலையோடு இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் எதிர்கொள்ள வேண்டும். அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நமக்குள் என்னவென்று தோன்றிக் கொண்டிருக்கிறது. என்னவாகும் என்பதை நாம் கடந்துவிட்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டு வாழ்ந்துவிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? உன் முன்னால் நான் இருக்கும் பொழுது என் குழந்தை இனி எதற்காகவும் இனிமேல் கலக்கம் கொண்டு தவிர்க்கக்கூடாது. உன் முன்னால் நான் இருந்து உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது என் குழந்தை இனி எந்த சூழ்நிலையிலும் நினைத்து நீ வருந்தக்கூடாது. சாயப்பா இருக்கும் நேரம் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா நான் இருக்கும் நேரம் உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு உச்சக்கட்ட சந்தோஷத்தையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக சாயப்பா சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீ சற்று உன்னிப்பாக கவனித்து பார்த்து உன் வாழ்க்கை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய். எதையுமே அவ்வளவு சுலபமாக வெல்லாம் நீ விட்டுவிடாதே. எந்த ஒரு விஷயத்தையும் சர்வ சாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடாதே. இனி உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனையெல்லாம் யோசித்து கொண்டிருக்க நேரமில்லை. என்னவென்று நேரடியாகவே உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். எதையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள. இத்தனை நாளுமே என் குழந்தை நீ தொலைத்த துன்பங்கள் எல்லாம் இனி உன்னை மீட்டெடுக்க வேண்டும். எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக உன்னை கடந்து வர வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த நொடிகளில் நீ இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் பெற்றுக்கொள்ள யோசிக்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்துப்பார். எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ தொலைக்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்துப்பார். நடக்கும் நன்மைகளை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் புரிந்து நீ பெரும் மகிழ்ச்சியோடு வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. சாயப்பா இருக்கும் நேரம் என் குழந்தை எதையுமே நீ விட்டு விடாதே. இந்த அப்பா நான் இருக்கும் தருணம் இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என் குழந்தை ஒருபொழுதும் நீ தொலைத்து விடாதே. எதற்காகவும் வருந்தி நிற்க வேண்டிய அவசியமில்லை. எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. அந்த நேரம் நம்மை நினைத்து யாரும் நம் வீட்டு வாசலில் கலங்கவும் வேண்டாம். அப்படியானால் அப்பா சொன்னது புரிகிறதா? உன் வீட்டு வாசலில் நின்று கதறுபவர் உனக்காகத்தான் கதறுகிறார். நீ கேள்விப்பட்டிருப்பாய் அல்லவா? வீட்டு வாசலிலிருந்து அழுகிறாயே, இந்த வீடு விளங்குமா என்று.
அதாவது இந்த வீட்டில் நல்லது நடக்குமா என்று கேட்பார்கள் அல்லவா? அதுபோலத்தான் இவர்கள் அழுதால் உனக்கு எந்த நல்லதுமே நடக்கப் போவது கிடையாது. அப்படியானால் இவர்களின் அழுகையை நிறுத்த முதலில் இவர்களின் அழுகைக்கு காரணத்தை தெரிந்து கொள். அதன் பிறகு இவர்களின் அழுகையை எப்படி நிறுத்த வேண்டும் என்பதை நீ முடிவு செய்து கொள்ளலாம். உன்னோடு இந்த சாயப்பா முன்னின்று செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு அதிசயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கத்தான் வேண்டும். ஏதாவது ஒரு மாற்றம் நிச்சயமாக உனக்கு நடந்துவிடத்தான் வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாளுமே என் குழந்தை நீ பட்ட வேதனைகளை எல்லாம் மறந்துவிடு. இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகு. உன்னை தேடி நான் வருவதை நீ கவனித்துக்கொள். உன்னை சுற்றி நான் இருந்து நடத்துவதை நீ என்னவென்று தெரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உன் கண் முன்னால் நிறுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவோ சோதனைகளை தாண்டி என் குழந்தை நீ வந்திருக்கிறாய். உன் வீட்டு வாசலில் நின்று கதறுவதை உன்னால் நிறுத்த முடியாது என ஒருவரின் அழுகையை நிறுத்துவது என்ன அவ்வளவு கடினமா? நிச்சயமாக கடினம் இவரின் அழுகையை நிறுத்துவது. ஏனென்றால் அது உன் கைகளில் இருக்கின்றது. ஒருவரை மாற்றிக்கொள்ளச் சொன்னால் முடியாது என்று சொல்வார்கள். அதைத்தான் நான் உனக்கு சொல்லப் போகிறேன். உன்னை நீ மாற்றிக்கொண்டால் மட்டுமே இதுவெல்லாம் சாத்தியம். உன்னை நீ மாற்றிக்கொண்டால் மட்டுமே உன் வாழ்க்கையில் இது எல்லாம் சாத்தியம் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட அனுபவத்தை எல்லாம் நினைத்து இனிமேல் எப்பொழுதும் மனம் வேதனைப்பட வேண்டாம். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாகவே முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.